Right right.
ஏய் யாரா இவனுங்க?
Thank you bro Chris Wesley bro, thanks for the eight.
டேய் டேய் எனக்கு கீழே ஒருத்தன் இருக்கான்டா.
உனக்கு கீழயா?
ரெண்டு பேர்ரா.
போய் டாப். Thank you. நான் ஒரு ஆப் யூஸ் பண்றேன் ப்ரோ, அது பெய்டு வெர்ஷன் ப்ரோ. கிட்டத்தட்ட அது
ஏ கீழே திருட்டான், கீழே திருட்டான், கீழே எடுத்து கொடுக்குடா. ஏ திருடான்டா.
ஏன்னா
அழுத்துறதுக்கு அழுத்திட்டான்.
சரி இருடா வரேன்டா.
எங்க இருந்து வந்தான்?
லெஃப்ட்ல
இங்க இருக்கான்னு நினைக்கிறேன்.
Watch out!
பாத்துக்கங்க.
எத்தனை பேர்? இந்த நாய் தானே எங்களை தட்டுச்சு. சரி ஆள் இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஹாய் கைஸ். நைன்டி வரலையா தெரியலைங்க ப்ரோ. வாய்ஸு லோவாக இருக்குது. இப்போ கரெக்டாக கேட்குதா? நிதின் hi, Ruban bro hi bro, போனா சிஸ்டர் வாங்க சிஸ்டர் ஹாய் ஹாய். என்ன இன்னைக்கு மார்னிங் ஆளே காணோம், வந்தீங்களா என்ன? நான் கவனிக்கலையா என்ன தெரியல.
இங்க ஜிபிஎஸ் இருந்தானே, எங்க போறான்?
ஏ கிறுக்குத்தனமா பண்ணிட்டான்டா டேய். ஏய் வாசல்ல நான் அவ்வளோதான் போச்சு. அடிச்சோம் அடிச்சோம். மேலே ஏறி நின்றுட்டான், கீழே தெரிஞ்சிச்சு போல.
காட்டு இரு காட்டு இரு காட்டு இரு காட்டு இரு காட்டு.
ஏறி நம்ம வந்து மான்சருக்காக தானே செத்தோம். மான்சர் ஹாய்டா.
ஆ இரு இரு காட்டு, ஏறாத.
Hi bro.
இப்போ ஏறு காட்டு.
Thank you bro Chris Wesley. பிளேயரா பாட்டா?
அந்த சைடு போயிட்டான், அந்த சைடு போயிட்டான். மிடில் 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 அந்த மிடில் ரெண்டு சைடு மிடில்.
Guys three eighteen peoples are வாட்சிங் லைவ்.
நேடு
போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம்
என்ன அடிச்சானா?
ப்ரோ
ஆயிடுச்சு.
ஏ பழிக்கு வீந்துருச்சியா
வெறித்தனம்.
நல்ல அடி ப்ரோ உனக்கு.
கருமம்.
விடுவான் ப்ரோ.
கேக்குதா நான் பேசுறது?
Okay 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 okay.
தன்னானே தந்தானே நானே தந்தானே நான்.
ஆ கேக்குது
காட்டு என்னாச்சு காட்டு வா காட்டு.
காட்டு பூச்சி தொன்னி போனா என்ன?
ப்ரோ.
ஏ ரெண்டே ரெண்டு பேர் தானே எங்கேயா இருந்தா வாங்கடா டேய்.
அங்க எங்களுக்கு பிளைட் பார்த்து வரலையடா.
ஆ.
நீ
கன்னு விஎஸ் பண்ணணும் இதால. மவுஸ் பட்டன் அது தொடல.
இந்த மிஸ்டர் தமிழன் டபிள்யூ இருக்கா? டபிள்யூ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளாடலாம்.
மவுஸ உடச்சு போட்டேன் நானு. அதெல்லாம்
ஏங்க நான் ஒரு செருப்பு.
மட்டும் கிரியேட் பண்றேன்.
I got supplies.
எச்சகலைங்க எப்போ ஏறுவானுன்னு தெரிய மாட்டேங்குது.
லைவ் போட்டு எட்டு மணி நேரம் பதிமூணு
பாட்டு கரெக்டாக சொல்கிறாங்க.
அதான் ப்ரோ, அங்க எல்லாத்தையுமே நம்ம மேக்ஸிமம் கிளியர் பண்ணிட்டோம்.
ஏ ஏஎம்ஆர் புல்லட்டு மட்டும் எடுத்துகிட்டு வராடா உனக்கு.
எனக்கு ஏஎம்ஆர் புல்லட்டா?
ஆ ஏன்னா ஏஎம்ஆர் எடுத்துகிட்டு வரா.
திருப்பியும் ஏஎம்ஆர் புல்லட்டா?
நான்லாம் கொடுப்பேன் ப்ரோ. ப்ரோ ப்ரோ நானும் கொடுப்பேன் ப்ரோ.
நானும் கொடுத்தேன் ப்ரோ.
நானும் எடுக்கல, கமிஷன்லாம் எடுக்க மாட்டேன், கொடுத்துருவேன். கண்ணோட எடுத்துட்டு வரா சொல்லு, கண்ணோட வேணா எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்காக.
எனக்கு ரெட்டோ ரெட்டோ ப்ரோ, ரெட்டோ ப்ரோ.
எம் ஃபோர்லாம் ஃபோர்லாம் இருக்கு.
நல்ல மனுஷனா இருக்கு ப்ரோ உனக்கு.
ஸ்காரில் எடுத்து வைங்க,
ப்ரோ எம் ஃபோர்லாம் இருக்கு
ஸ்டார் எல்லாம் என் கையில இருக்கு.
வாங்கிக்கிறேன்.
பாருங்க.
அப்படின்னா எம் ஃபோர் வேணும் எனக்கு. என்ன ஒரு ஏஆர் வேணும்.
மார்க் நடுவில் இருக்கும் பாருங்க.
ஏஎம்ஆர் புல்லட்டோட எடுத்துட்டு வரேன்.
நான் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுறேன்.
போதுமா?
கூட ஒரு கை ஒரு இடுப்புல இருக்கு.
எட்டெக்ஷன்மா
என்ன இதெல்லாம் தப்பு. ஆ குதிக்கிறா பாரு,
ரெண்டரை அந்த லெஃப்டில்
நல்லா பிடிக்கும்.
குதிக்கிறா பாரு, மேல ஸ்ட்ரைட்டா பாருங்க.
பறந்து வரான் பாரு.
அவளை அப்படியே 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 கூட்டிட்டு போவாங்க.
நேரா ஓட்டினா சுட முடியாதா பைத்தியக்காரன்.
வா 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 வா.
அவன் டீம்மேட் இருக்க போகிறான் போகிறான்.
ஸ்பீடா ஸ்பீடா சாரிப்பா, இப்பதான் இறங்குன்னு எனக்கு தெரியும்.
இல்ல இவ்வளோ லூட் வச்சிருக்கான்.
அப்ப நான் பிக்கி பேக் ப்ரோ அவன்.
இவ்வளோ லூட் வச்சிருக்கான்.
Picky back.
ஆ இப்பதான் நோட்டீஸ்.
அவன் டீம்மேட் எங்க?
நான் போய் கடைக்கு போயிட்டு வரேனே. இதான் வாய்ப்பு.
உண்மையா ஹேக்கு போட்டு கூட இவ்வளோ எது இரு ப்ரோ இரு ப்ரோ கமாண்ட் உக்காந்துட்டு
பையனுமே இல்ல. சர்ச்சுக்கு ரைட்ல ஆளு.
எனிமி ப்ரோ இங்க. Enemy bro.
Watch out.
அதான் சர்ச்சுக்கு ரைட்ல ஆளு.
Enemy bro.
மேல மேல அலத்தனா அலத்தனா ப்ரோ கிராபிக்ஸ் மோன
எங்க இருக்கீங்க?
அடிச்சு அடிச்சு.
மோன இருக்குது ப்ரோ.
இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க.
அண்ணே
ஹீல் ஹீல் பண்றாரு.
அவன் ஹீல் பண்ணிருப்பான் ரெண்டு பேர் இருக்கணும்.
Self heal self heal self heal.
அண்ணே
Help!
ஏய் இவனா யாரா ஏடபிள்யூஎம்?
நான் வரேன்.
மண்டை தெரியுது போல. நான் கீழே குச்சிருவா எப்படி மேலே இருக்கவா?
இல்ல இல்ல நான் வரேன் நான் வரேன்.
அவன் ஏதோ எடு வரான். ரைட்டு ஃபுல் ரைட்டு ஃப்ளாங் பண்ணுறான்.
ஆ உங்க கில்லெல்லாம் நான் அழுத்தி பிடிச்சேண்ணா.
ஃபுல் ரைட் ஃப்ளாங் பண்ணுறான்.
கண்டுபிடிச்சேனே, உங்க கில்ல அழுத்தி பிடிச்சிட்டேன்.
பண்ணட்டும் பண்ணட்டும்.
ஏடி கிட்ட வர போகுது ப்ரோ.
Ah okay super.
சொல்லலை. ஃபுல் ரைட் வந்து ஃப்ளாங் பண்ணுறான்டா.
அழுத்தி பிடிச்சிட்டேன் நான்.
Thank you.
பக்கத்தில் வந்துட்டான் பாரு.
எந்த கோர்ஸ் கேக்குது?
ஆமா
இந்த கல் ரைட்டு கல் ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்துட்டான் போல. என்ன தானே பார்த்துட்டேன் மண்டையில் கொட்டுக்கிறாரு.
ப்ரோ
அங்கே ஒரு நாக்கு
சரிங்க.
அவனை ஹீல் பண்ண அவன் போனோம்டா.
அவன் சும்மா குச்சி குச்சி போறான். கீழ ரிட்ஜில் இருக்கிறான், போகாதீங்க.
ஆமாம்
அதான் இருக்கான்.
போயிட்டீங்களா?
ஓ விடவா.
போடு போட்டு பாவத்தை
ஏய் இவனை நீ அங்கே அடிச்சவனுங்கடா.
ஏடபிள்யூ இருக்கு.
நான் எடுத்துக்கிட்டுமா ப்ரோ? ஆ தேவை ப்ரோ.
நான் எடுத்துறேன். ஏமாற வச்சுக்கோ,
அட போ ப்ரோ. காலையில இருந்து ஸ்னைப்பர் யூஸ் பண்ணிருவான். ஆனா ஏற ஏற யூஸ் பண்ணதே இல்லை
ஏமாற வச்சுக்கடா. ஏமாறு எடுத்து நைன் புல்லட்ரா.
பின்னாடி கொஞ்சம் சேஃபாக பார்க்குறேன்.
ப்ரோ.
மிடில் ஜோன் இதுதான்.
ஹெவி ரெண்டு heavy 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 ரெண்டு. முன்னாடி அந்த மலை மேல ஆளு.
இது
நான் ஒரு மலை மேல சொன்னேன்ல, கார் வந்துச்சுன்னு, நேர் மலை ஆள்.
ஏ மார்க் பாருங்களேன், இந்த கல்லு பின்னாடி ஆளு.
Enemy in front.
ஆமா
லெஃப்டில் ஒரு நாக்கு,
எயிட் எக்ஸ்
இங்கே ஒரு நாக்கு வச்சிருக்கேன்.
எங்க இருந்து உங்களுக்கு?
Enemy in front.
இங்கே
அவனை காப்பாற்ற இவன் தான் ஸ்மோக் போட்டிருக்கான் பாரு. எங்கடா இங்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியா?
வாங்கல, கன்ஃபார்ம் பண்ண.
ஸ்மோக்குள்ள தான்டா இருக்கான். எல்லாரும் இங்கே இருக்கான். நான் ஸ்மோக் உடைக்கிறேன். முடிஞ்சு முடிஞ்சு.
எப்படி ஸ்ப்ரே அந்த மாதிரி ஸ்ப்ரே.
காது கிழியுது, காது கிழியுது, காது கிழியுது.
காது வலிக்குது ப்ரோ.
பையன் இருக்குவா?
சுட்டி இல்ல.
பயமெல்லாம் இல்ல. இங்க விளாண்டீங்கன்னா வகுந்து போடுவேன்.
அவ்வளவு நேரம் சுட்டவ யாருக்கா? உங்களுக்கு நீ கில் எடுக்கிறதுக்காக தான்.
பையன் அந்த டிராப்ல இருக்கடா. டேய் அந்த பையன் அந்த டிராப்ல இருக்கு மனுஷன்.
நீ கில் எடுக்கிறதுக்காக தானே பண்ண.
எங்கடா நாக்கு? என் மார்க்கு
ஹாய்.
ரெண்டாக்கு வரீங்களா?
கட்டுவ ஹில் பண்ணலாம்ல கட்டுவ.
ரெண்டு நாக்கு ஒருத்தன் உங்க டீம்.
போலாமா? ரெண்டு நாக்கு
Shark bro hi bro hi.
அண்ணே இங்க ஒருத்தன் வண்டி போட்டு இருக்கானே.
இதோடா தூக்கிட்டு இருக்கேன்டா.
வாங்கண்ணே, வண்டியில ஏறுங்க.
ஏ நீ போடா, நான் நான் ஹீல் பண்ணிட்டு வரேன். ஐயோ வரேன்டா.
Thank you.
இப்பெல்லாம் போக முடியாது.
போங்க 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 போங்க
எப்போ வா.
வானா முட்டுக்கா போலாம். ஸ்மோக் போட்டிருக்கான்.
போங்க. நான் அழகா ஸ்ப்ரே பண்ணுவேன். எப்படி பண்ணேன் இல்ல, சுத்தணும், அழகா சுத்தணும்.
ஒரே குத்து.
அங்கேயே சொல்லுடா போடாது.
இதெல்லாம் கிடையாது, அப்படியே சுத்தணும்.
சுத்தனா வண்டி இருக்காது. வண்டியில அவனும் இருக்க மாட்டான். பரவாயில்லையா?
Team எலிமினேட்டா?
team eliminated.
போங்க போங்க
லூட் எடுத்துக்கிறீங்களா? லூட்டு
வேணாம் வேணாம், எங்ககிட்ட இருக்கு.
என்ன கேட்டாங்க.
இருங்க, நான்
அதான் இன்னும் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஆசைப்பட்டு கேட்குறீங்க.
வா.
ஓப்பன் தான்டா. கார்ல போகலாமா?
ஆமா வாங்க.
போங்க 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 போங்க.
இந்த ரிச்ச நேரத்துல கீழே
இல்லை பின்னாடி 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 பின்னாடி.
ப்ரோ ப்ரோ
பார்த்து போச்சு.
உங்க டீம்ல இன்னொருத்தர் இருக்கான் ப்ரோ. உங்க டீம்ல
எதுக்குடா பின்னாடி பின்னாடி
வரலையா?
ஒருத்தர் இருக்கான் ப்ரோ.
கத்தனா பைத்தியக்கா?
மறந்து விடுவீர்கள் அப்படி கேட்போம்.
வாங்க போ.
கீழே வீட்டுல வீடு.
டெவில் கேமிங் இப்ப இந்த டெவில் கேமிங் தனியா போறாருப்பா.
ஏ நான் இங்கே தான்டா இருக்கேன்.
வாங்க ஜூஸ் ப்ரோ, சுத்து ப்ரோ.
ப்ரோ இங்க பிடிக்கலாம் ப்ரோ. இந்த பிங்.
அவன் வரணும் ஜோனுக்கு.
ஏய் ஓப்பனில் எவனோ சுட்டான்டா.
கீழ் வீட்டுல இருக்கிறான்.
அவன்லாம் காலி ப்ரோ.
இதோ இங்கே இருக்கானுங்க பாரு.
இந்த ரைட்ல குதிரை வருது, ரைட்ல குதிரை போகுது பாரு. டெவில் ரைட்ல குதிரை. ஃபுல் ரைட்.
இந்த ஓப்பனில் ஒருத்தன் வரான். அவன் நாக்கு.
நான் ப்ரோ ப்ரோ டேமேஜ் வருது ப்ரோ.
ஒருத்தங்க இருக்கான்.
டீம் எலிமினேட்டட். வாங்க போ.
ஏ அழுத்தி தான்டா பிடிச்சது.
இதுக்கு மேல டீம் எலிமினேட்டட் தான் வருது.
ஆ டீம் எலிமினேட், டீம் எலிமினேட்.
ஆ
எலிமினேட்டட் தான் வந்தது. இதுக்கு மேல இப்படி இருந்தா நம்மளுக்கு கில்லு கிடைக்காது. பூச்சி வா, ஒரே ஒருத்தன்.
கேக்குதா?
Help!
அங்கே பாரு, பூச்சின்னு சொன்னா பூச்சை போட்டாங்கடா.
அட போடா போனா. ஏன் பாரு.
ஐயா
இங்கதான் இருக்கானா? அண்ணா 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 அண்ணா,
அப்படியே போடா ஜூஸ்.
என்ன பண்ற?
அதான் இருக்கான் பாரு ராஜேஷ்.
கூட ஜாலியா விளையாட்டு, ஜாலியா விளையாட்டு. ஷாட்கன்னு ஷாட்கன் வச்சிருங்க. ஐயோ ஷாட்கன்னு ஆனா
ஏய் வேணாம்டா. ஏய் வேணாம்.
என்ன அஜித்த?
Awesome.
ஆஹா ஏடபிள்யூ ரெடி வாங்கிட்டான்டா அஜித்து.
Victory belongs to us.
ஏடபிள்யூ ரெடி
பூச்சி பாத்தியா இல்ல?
I need a
நான் கூட
வாங்கிட்டான்டா.
weapon.
விளையாடுறேன். பூச்சி பூச்சி பாத்தியா இல்லையா?
பூச்சி எல்லாம் போச்சு.
விட்டா
No.
பூச்சி
யூஎம்பில எடுத்து
பூச்சி
காணோம்.
போட்டிருப்பான் ஸ்ப்ரே. ஏடபிள்யூ ஒரு இது வாங்கினாடா, நீ அடிக்கலையாடா அவனை?
நான் எங்க அடிச்சேன்? அவன் வந்து அவன் தான்.
ஏடா இவன் அடிக்கலையா பைத்தியக்காரன்?
அவன் தான் ஃப்ரெஷ் பீஸ்.
நான் வந்து எப்படி தெரியுமா, அவன் மரத்துக்கு அந்த பக்கம் இருந்தானா ஜூஸ் ப்ரோ.
ப்ரோ ஒரு ஹெல்ப் சொல்லுங்க ப்ரோ.